கிறிஸ்துக்கள் அன்பான காலக்கதிர் நேயர்களே, இந்த நாளிலும் கூட மீண்டும் ஒரு விசை உங்களோடு கூட இயேசுவின் இனிதான நாமத்துல இணைவதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளில் நமக்கு வருகிற வாக்குத்தத்தம் எங்க இருந்து அப்படின்னு சொன்னா, எபிரேயர் 12ஆம் அதிகாரம் 1வது வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் விட்டுவிட்டு நம்மை சுற்றி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோட ஓட கடவோம். நிறைய இன்ஸ்ட்ரக்ஷனோட நம்ம ஓடுறதுக்கான பெரிய ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஆண்டவர் நமக்கு செய்திருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம நினைச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவருக்கு நமக்கு என்ன செஞ்சிருக்காரு, ஒரு பெரிய ஒரு ரன்னிங் ரேஸ் வச்சிருக்கிறாங்க. இந்த ரன்னிங் ரேஸ்ல நம்ம எப்படி போகணுன்ற வழியும் நமக்கு அவர் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நாள்ல கூட உங்களுக்கு ஒரு செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, ஒரு சிறிய குட்டி கதை. அந்த கதை எப்படின்னு சொன்னா, ஒரு குட்டி பையன் என்ன செய்யறான் சொன்னா, வீட்டுக்கு ஓடி வரான். ஓடி வந்து தாத்தாட்ட சொல்றான், தாத்தா தாத்தா எங்க ஸ்கூல்ல என்ன வச்சிருக்காங்க, ரன்னிங் ரேஸ் வச்சிருக்காங்க, அதுக்கு ப்ரைஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, கண்டிப்பா நான் என்ன செய்யணும், ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும், அதுக்காக நான் என்னென்ன செய்ய போறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறான். தாத்தா சொல்றாரு, ஆமா அது ரன்னிங் ரேஸ் போகணும் அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் வந்து என்னதுன்னா டெய்லி ப்ராக்டிஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. ப்ராக்டிஸ் மாத்திரம் போகாது, எக்ஸசைஸ் பண்ணணும், அது இல்லாத டயட் இருக்கணும் அப்படின்ட்டு சொன்னாங்க. டயட்டா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிறான். ஆமா, நான் கூட காலேஜ், நான் படிக்கிற காலேஜ் படிக்கிற வயசுல என்ன செஞ்சேன், இந்த மாதிரி அன்னைக்கு 1-2 ஓட்டப்பந்தயங்களை கலந்து கொண்டிருக்கிறேன். அதுக்காக என்னுடைய மாஸ்டர்ஸ் அல்லது என்னுடைய கோச் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், அப்படி ஃபாலோ பண்ணி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி தாத்தா சொல்றாரு. அப்படி என்ன ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, நான் ஐஸ்கிரீம் சாப்பிடல, கேக்கு, அப்புறம் ஜங்க் ஃபுட்டு அதெல்லாம் கொஞ்ச நாள் அவாய்ட் பண்ணியிருந்தேன். அட்லீஸ்ட் ஃபார் அ மந்த் என்ன செஞ்சேன், நான் அதெல்லாம் சாப்பிடல, நல்ல வெஜிடபிள்ஸ் எடுத்து, நல்ல கிரெயின்ஸ் எடுத்துக்கிட்டேன், கிராம்ஸ் எடுத்துக்கிட்டேன் அப்படிலாம் நிறைய அவரு சொன்னார். அச்சோ இப்படிலாம் இருக்குதா இதை எடுக்கிறதுக்கு, எனக்கு எப்படி, எனக்கு உங்களுக்கே தெரியும், எனக்கு பொட்டேட்டோ சிப்ஸ் ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் ரொம்ப பிடிக்கும், கேக் ரொம்ப பிடிக்கும், இதெல்லாம் இல்லாம எப்படி மந்த் எப்படி நான் கழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் கேட்டான். அப்போ தாத்தா சொன்னாரா, இதெல்லாம் நான் விட்டுட்டாதான் உன்னால என்ன செய்ய முடியும், ரன்னிங் ரேஸ்ல ஓட முடியும். ஏன்னா நீ அதுக்கான தேவையான பொருட்களை, அதுக்கு தேவையான ஊட்டச்சத்து மிக்க ஆகாரத்தை நீ என்ன செய்யணும், சாப்பிடணும். இல்லைன்னா நீ ரேஸ்ல ஓடலாம், ஆனா என்ன செய்ய முடியாது, உன்னால ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வர முடியாது. அதே சமயத்துல நீ என்ன செஞ்சிடக்கூடாது, ஓவராவும் என்ன செஞ்சிடக்கூடாது, ரிஸ்க் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப தாத்தா சொல்ற, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரேஸ் ஸ்டார்ட் ஆக போகுது, நீ ரொம்ப என்ன செஞ்சிடாத, இப்பயே ஓடி ஓடி களைப்பாயிராத, என்ன செய்யணும், நீ பொறுமையா என்ன செய்ய ப்ராக்டிஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அப்ப அந்த பையன் இதெல்லாம் கேட்டுட்டு, ஐயோ இது இப்படி இருக்குதா அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுதே என்ன செஞ்சார், தாத்தா இடையிலோட என்ன செஞ்சார் சொன்னா, நம்முடைய வாழ்க்கையும் அப்படிதான், நம்முடைய கிறிஸ்துவ ஜீவியமும் அப்படிதான், ஒரு ரன்னிங் ரேஸ் மாதிரி தான். அந்த ரன்னிங் ரேஸ்ல என்ன செய்யணும், நம்ம என்னெல்லாம் இங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா, பாரமான யாவற்றை நம்ம என்ன செய்யணுமா, விட்டு விட்டு நம்மை சுற்றி நெருக்குகிற என்னது பாவத்தை தள்ளி விட்டு. அவர் சொல்றாரு, எப்படி நம்ம இந்த ஜங்க் ஃபுட் எல்லாம் தள்ளிட்டு எதெல்லாம் தேவையோ நல்ல ஆகாரத்தை எடுக்கிறோமோ, அதே போல கிறிஸ்துவ வாழ்க்கையில கிறிஸ்துவ ஓட்டத்துல ஓடும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, பாவத்தை நம்ம விட்டுடணும். பாரமான காரியங்கள் எல்லாத்தையும் நம்ம விட்டுட்டு என்ன செய்யணும், ஓடணும். பாவத்தை நம்ம விட்டுட்டு ஓடினாதான் அது கிறிஸ்துவ ஜீவிதத்துல அந்த ரன்னிங் ரேஸ்ல கலந்து கொள்வதற்கான ஒரு தகுதியை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி அந்த பேரனுக்கு, அப்படியா தாத்தா, சரி நான் இப்போ ரன்னிங் ரேஸ்ல வின் பண்றதுக்கு இந்த தேவையான இதெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டேன், ஃபுட்டெல்லாம் எடுக்க மாட்டேன்னு நான் டிசைட் பண்ணிட்டேன். அப்போ நம்ம கிறிஸ்துவ ஜீவிதத்துல என்னெல்லாம் காரியத்துல நம்ம விடணும் அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் கேட்டேன். அப்ப அவர் சொன்னாரு, நம்ம புறங்கூறுறது, பொய் சொல்றது, நிறைய காரியங்கள், பெருமைகள், மேட்டிமைகள், பொறாமைகள், இந்த மாதிரியான தீய குணத்தெல்லாம் என்ன செய்யணுமா, இந்த பாவத்தெல்லாம் நம்ம என்ன செய்யணும், விட்டுட்டு நல்ல குணாதிசயங்கள் ஆண்டவர் நமக்கு சொன்ன அன்பானவர்களாக, பொறுமை உள்ளவர்களாக, கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, கடவுளுக்கு பயந்தவர்களாக, இப்படி அநேக காரியங்களை அந்த குட்டி பையன்ட்ட அவருடைய உரையாடலாக பேசி கொண்டே இருக்கார். ஆமா தாத்தா, இவ்வளவு காரியங்கள் இருக்கிறதா நம்ம செய்யறதுக்கு கிறிஸ்துவர் அப்படின்னு சொன்னா ரொம்ப ஈஸியானது நினைச்சேனே அப்படின்னு சொன்னா, எப்படி நீ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குறதுக்கு இவ்வளவு ப்ராக்டிஸ் எடுத்து காரியங்களை செய்யறியோ, அதே போலதான் கிறிஸ்துவ ஜீவியத்திலும் கூட நம்ம என்ன செய்யணுமா, இந்த மாதிரியான காரியங்களை நம்ம உணர்ந்து என்ன செய்யணும், காரியங்களை செய்யணும். அவர் சொல்றாரு, அது மாத்திரம் இல்ல, விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி. நம்ம நினைக்கிற மாதிரி கொஞ்ச நாள் இதெல்லாம் விட்டுட்டு இருக்கலாம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா நம்மளால முடியாது. ஏன்னு சொன்னா ஆண்டவர்ட்ட நம்ம விசுவாசம் உள்ளவர்களா இருக்கணும். ஏன்னு சொன்னா அவர் தான் நம்ம விசுவாசத்தை துவக்கிறவருமா இருக்கிறார், முடிக்கிறவருமா இருக்கிறார். அதனால அவர்கிட்ட என்ன செய்யணுமா, அவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தை எப்படி ஓடணுமா, அவசரப்பட்டு இல்ல, பொறுமையாக ஓடணும். ஏன்னா பொறுமையாக ஓடும் பொழுதுதான் என்ன செய்ய முடியும், நம்மளால என்ன செய்ய முடியும், காரியங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இப்போ ஏன்னா விசுவாச வாழ்க்கையில நம்ம நீங்களும் நான் நினைக்கிறோம் எதையுமே அவசர அவசரமாக காரியங்களை செய்ய முடியாது. ஒருவேளை நம்ம வீட்டுல விசுவாசம் இருந்தா கூட பொறுமையோட ஆண்டவரத்துல போராடி காரியங்களை நம்ம செய்யணும். ஏன்னா நம்முடைய சுய பலத்தினால எதையுமே செய்ய முடியாது. நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம் எவ்வளவு பெருசு நமக்கு தெரியாது, ஆனா ஆண்டவருக்கு தெரியும் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம். நம்ம சிலுவையை நோக்கி ஓடணும். நம்முடைய டெஸ்டினேஷன் எதுன்னு சொன்னா ஆண்டவருடைய சிலுவையை நோக்கி நம்ம ஓடும் பொழுது அங்க போய் நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு நம்முடைய பாரமானவைகளை நம்ம நெருக்கி சுற்றி இருக்கிற எல்லா காரியத்தையும் அங்க இறக்கி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் நம்ம மன்னித்து என்ன செய்வாரு, நம்முடைய ஓட்டத்தை துவக்குவதற்கு அவர் காத்து கொண்டிருக்கிறார். நீங்க ஒருவேளை உங்களுடைய விசுவாச ஓட்டத்தை துவக்கியிருப்பீங்க. அப்படி நீங்க துவக்கி இருந்த பொழுதும் கூட அநேக வேளைகள் என்ன செஞ்சிருவோம், சோர்வுற்றவர்களாக நம்ம நெருக்கி இருக்கிற பாவங்கள் நிமித்தம் எங்கேயாவது நம்ம நம்முடைய ரேஸ்ல இருந்து நின்று இருப்போம் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கொடுக்கிற ஒரு பெரிய வாக்குத்தத்தம் என்ன சொன்னா, நம்ம சுற்றி இருக்கிற திரளான சாட்சி. இந்த வேதத்துல அநேக சாட்சிகள் இருக்குது. ஆண்டவரத்துல நம்ம பின்வாங்கி போயிருந்தோம்னு சொன்னா கூட ஆண்டவரத்துல போய் நம்ம மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட போகும்பொழுது நம்ம ஏற்றுக்கொள்ள பல அநேக சாட்சிகளே தேவன் இங்க பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால சொன்ன திரளான சாட்சிகள் இருக்கு. எல்லாத்தையும் பார்த்து நீங்களும் நானும் நம்முடைய விசுவாச வாழ்க்கையில எப்படி ஓடுறோம், யோபை போல எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கே முதலிடம் கொடுக்குறோமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்து நம்ம விசுவாச வாழ்க்கையில ஓடணும். நம்முடைய பாவத்தை அறிக்கையற்றவர்களாக ஓடணும். பாரமான காரியங்களை எல்லாம் விட்டுட்டு உலகத்துல உள்ள காரியங்கள் எல்லாமே பாரமான காரியங்கள், பரலோகத்தை நோக்கி பார்ப்பீங்கன்னு சொன்னா நம்முடைய பாரமான இந்த காரியங்கள் எல்லாம் பெருசா தெரியாது. ஏன்னு சொன்னா நமக்காக வைத்திருக்கிற பரிசு பொருள் அப்படிப்பட்ட ஒரு அந்த கண்ணீர் இல்லாத தேசம், கவலை இல்லாத நாடு, சாவு துக்கம் ஏதுமே இல்லாத அந்த மாட்சிமையான ஒரு நாடு இருக்குது. அந்த நாட்டுக்கு ஓடுறோம் அப்படின்னு சொல்லும்பொழுது எப்பேற்பட்ட நம்ம என்னெல்லாம் காரியங்களை நம்ம ஆண்டவர் நமக்கு சொல்லியிருக்கிறோம், அந்த காரியங்களை நம்ம எடுத்துக்கொண்டு ஓடுவோம் அப்படின்னு சொன்னா நம்ம ரீச் ஆகுறதுக்கு அது ரொம்ப பிரயோஜனமுள்ளதா இருக்கும். அப்படி இல்லாம உலக கவலைகளோடு பாரத்தோடு பாவங்களோடு எப்படியாச்சும் ஓடிடலாம் அப்படின்னா கண்டிப்பா நம்மளால ஓட முடியாது. ஏன்னு சொன்னா ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார், அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால நம்ம என்ன செய்யணுமா, அவரை நோக்கி ஓடுவோம்னு சொன்னா அவர் நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல பொறுமையோட ஓடுவோம்னு சொன்னா அவர் வரும் பொழுது அவருடைய வருகையில ஒருவேளை மரித்திருந்தாலும் கூட அவருடைய சத்தத்தை கேட்டு எழுந்திருக்கிற அந்த மரித்தோர் கூட்டத்துல இருந்தாலும் சரி, ஒருவேளை உயிரோடு இருப்போம்னு சொன்னா மர்வமாக்கப்படுகிற அந்த கூட்டத்துல நம்ம இருக்க நம்ம தேவனத்துல என்ன செய்யுமா, நம்ம அர்ப்பணித்து ஜெபித்து ஒவ்வொரு நாளும் ஜீவிப்போம்னு சொன்னா நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில எப்படி முதல் பரிசு பெற ஒரு சிறு வாலிபன் விட்டானோ அதே போல நீங்களும் நானும் என்னென்ன காரியங்கள் நமக்கு பாரமானவைகள் பாவங்கள் எல்லாவற்றையும் விட்டு விட்டு ஓடுவோம்னு சொன்னா கண்டிப்பா ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறார். அந்த நமக்கு நியமித்திருக்க ஓட்டத்துல அவர் நம்மோடு கூட ஓடுவதற்கு அவர் ஆயத்தமா இருக்கார். நீங்க ஆயத்தமா இருக்கீங்களா? ஜெபம் செய்வோம். வல்லமையும் கிருபையும் இரக்கமும் தயவும் கொண்டவரே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்திற்காக நன்றி ஆண்டவரே. விசுவாசத்தை துவக்குகிறவரை முடிக்கிறவருமாகிய உம்மை நோக்கி நீர் எங்களுக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்துல நாங்கள் பொறுமையோடு ஓடி ஆண்டவரே, உம்முடைய பலத்தினால உடைய கிருபையினால ஆண்டவரே எங்களுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில எங்களுக்காக நீ நியமித்திருக்க அந்த ஓட்டத்துல நாங்கள் பொறுமையோடு ஓட நீங்க கிருபை செய்யுங்க. அதற்கு இடையூறாக இருக்கிற எல்லா பிரச்சனையும் நீர் அறிந்திருக்கிறீங்க சாமி. உமக்கு மறைவானது ஒன்றுமே இல்லை கர்த்தாவே. எல்லா காரியங்களையும் நீங்க தவிர்த்து போட்டு எல்லாவற்றையும் நீக்கி போட்டு ஆண்டவரே, யாரெல்லாம் ஒருவேளை இந்த சோதனைக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறாங்களோ சாமி, அந்த கட்டுகளெல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே அவர் விடுதலை பெற நீங்கள் அவருக்கு கிருபை செய்யுங்க சுவாமி. இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க ஆசீர்வதிங்க. இன்னும் விசுவாசத்துல அதிக பலப்பட நீங்க கிருபை செய்யுங்க. அவர்கள் மாத்திரம் ஆண்டவரே, அவர்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரும் அவர்கள் பலப்படுத்த நீங்க கிருபை செய்யணுமா கெஞ்சி மன்றாடுகிறோம் தகப்பனே. நாங்கள் பாவிகள் கர்த்தாவே, எங்களுடைய பாவங்கள் குற்றங்கள் குறைகள் எல்லாவற்றையும் ஒரு விசை கூட மன்னித்து அந்த கல்வாரி சிலுவையில் சிந்தின அந்த ரத்தத்தினால எங்களை உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் எங்களை கழுவி ஆண்டவருடைய ராஜ்யம் வரும்போது ஆண்டவரே கரைதிரையற்றவர்களாக, உம்முடைய நீதியின் வஸ்திரத்தை உடுத்தினவர்களாக, நீர் எங்கள் மேல் காட்டின கிருபையை உணர்ந்தவர்களாக, உம்மிடத்தில் நாங்கள் இரக்கம் பெற்றவர்களாக உம்முடைய ராஜ்யம் வந்து சேர நீர் கிருபை செய்தல வேண்டுமா இயேசுவின் வழியாய் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Revival TV.